தோல்வி உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது என்றால் வெற்றிக்கு மிகவும் அருகில் நீ வந்து விட்டாய் என்று அர்த்தம். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த மங்கள செவ்வாயில் இந்த கந்தன் உனக்கு அனுப்பிய அதிர்ஷ்ட வேலை நீ தொட்டு விட்டாயல்லவா? நிச்சயமாக என் குழந்தையே, உன்னுடைய கைகளில் ஒரு விஷயத்தை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு, அப்பன் வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து கொண்டு என் வாக்கினை நீ கேட்க தொடங்கு. என் பிள்ளையே, எதை தொட்டாலும் தோல்வி என்று உன் வாழ்க்கை உன்னை நெருக்கி தள்ளுகின்ற இந்த நேரத்தில் என்னவாக போகிறோமோ என்ற குழப்பத்தோடு நிற்கின்ற என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட வெற்றி உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷமானது உனக்கு மிகவும் அருகாமையில் வந்து கொண்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் பெற்றிட என் பிள்ளைக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. என் பிரியமே, கந்தன் முன்னால் நின்று கொண்டு யாரும் கண்ணீர் சிந்தக்கூடாது. அப்படியே நீ கண்ணீர் சிந்தினாலும் அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மட்டும்தான் இருக்க வேண்டும். எவ்வளவு துன்பங்களையும் இந்த வாழ்க்கையில் தாங்கினாயோ அவ்வளவு சந்தோஷத்தை இனிமேல் நீ அனுபவிக்கப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, கந்தனின் அருள் ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைத்துவிட்டால் அதைவிட மகிழ்ச்சி வேறென்ன இருக்கப் போகின்றது? நான் இருந்துவிட்ட இல்லத்தில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் அவர்களின் மனதில் நிறைவான விஷயங்களும் இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் அவர்களுக்குள் இருக்காது. சண்டை சச்சரவுகள் அந்த குடும்பத்திற்குள் இருக்காது. என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எதுவானாலும் இந்த கந்தன் என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடும் பொழுது அப்பனின் வேல் பூண்ட கரத்தினால் அதை நான் நிச்சயமாக உனக்கு துடைப்பேன் என்பதனை மறக்காதே. கந்தன் வேல் உன் வாழ்க்கையை காக்கும் வேல். உனக்கிருக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய அதிர்ஷ்டவேல் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நான் உன்னுடைய எதிரிகளையும் துரோகிகளையும் அழித்திட ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்து கொண்டிருப்பேன். ஏன் தெரியுமா? சட்டென்று அவர்களை அழித்துவிட முடியாது. ஒருவர் உன்னை வேதனைப்படுத்துகிறார் என்றால் அதற்கு பதில் அவர்களை பழி வாங்குவதில் தீர்வு கிடைக்காது. என் பிள்ளையை, அதற்கு பதிலாக அவர்களுக்கு நாம் நல்ல புத்தியை கொடுக்க முயற்சி செய்வோம். அவர்களுக்கு நாம் நல்லதை நடத்த முயற்சி செய்வோம். அதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அதையும் மீறி அவர்களுக்கு ஓர் நல்ல விஷயத்தை நாம் நிச்சயமாக காண்பித்து கொடுப்போம். இல்லை, இதுவாக இருந்தால் உன் வாழ்க்கை இப்படியாக மாறிவிடும் என்று பல அறிகுறிகள் மூலமாக உணர்த்துவோம்.
உண்மையில் திருந்தக்கூடிய மனிதன் என்றால் அந்த விஷயத்திற்குள் திருந்தி வெளியே வந்து விடுவான். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன், அடுத்தவர்களுக்கு துன்பத்தை தான் கொடுப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த கந்தன் வேலிடத்திலிருந்து தண்டனை கிடைத்தே தீரும். என் குழந்தையே, வேலையும் மயிலையும் என்றும் உன் அப்பன் தன்னோடு அழைத்து வருவதற்கு காரணம் என்னவென்று புரிந்து கொள். நான் முன்வரவில்லை என்றாலும் என்னுடைய வேலும் மயிலும் உன்னை காப்பாற்றும் என்பதனை புரிந்து கொள். எந்த கஷ்டத்திலிருந்தும் உனக்கான நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். அப்பனை காண இவர்களை கண்டால் போதுமே, இந்த கந்தன் உன் முன்னால் இருப்பதாகத்தானே அர்த்தம். மயிலை அதிகாலையில் எழுந்தவுடன் என் பக்தன் கண்டு கொண்டான். அப்படியானால் என்ன அர்த்தம்? கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்று அர்த்தம். கந்தன் உன்னிடத்தில் வந்து நான் இருக்கிறேன் என் குழந்தையே, இன்று எந்த விஷயமானாலும் தைரியமாகவும் நம்பிக்கையோடும் செய் என்று நான் சொல்கிறேன் என்று தானே அர்த்தம். அதை உணர்ந்து கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு நொடி பொழுதும் தோற்றுவிடவோ எந்த சூழ்நிலையிலும் பின்தங்கவோ நினைக்க மாட்டார்கள். அதே நேரத்தில் உண்மையாக அதிகாலையில் என்னை கண்ட என் குழந்தை மாலையில் சரியாக நீ நினைத்த விஷயத்தை என் துணை கொண்டு செய்து முடித்திருப்பாயானால் மீண்டும் என்னை கண்டு விடுவாய். இல்லை, நான் சொன்னதை நீ செய்து முடிக்கவில்லை என்றால் மாலையில் உன்னால் என்னை காண முடியாது. இதுதான் உண்மையும் கூட. என் குழந்தையே, எப்பொழுதுமே நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ ரசிக்க தொடங்கு. தேவையில்லாத விஷயங்களை உன் மனதில் போட்டு அழுத்துவதை விட அழகான இந்த இயற்கையை நீ ரசிக்க தொடங்கு. அதில் இருக்கின்ற அழகு உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மனநிலையில் கொண்டு சேர்த்து விடும். தேவையில்லாத மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை அழுக்குகளும் வெளியேறி உனக்கு நல்லது நடக்க தொடங்கும். எந்த நேரத்திலும் எந்த விஷயங்களும் உன்னை நல்லபடியாக உன் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனையோ மாற்றங்கள், எத்தனையோ திருப்பங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட்ட சூழ்நிலையில் நீ எல்லாவற்றையும் தாண்டி அப்பன் முருகன் நமக்கு இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு என் முன்னால் வந்து நின்றிருந்தாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்கான பரிசு என்றும் உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். ஒரு நாளும் உன்னை விட்டு நான் ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல மாட்டேன். உனக்கு நான் கொடுக்க நினைப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக சந்தோஷமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாருக்காக இந்த வாழ்க்கையை இழந்தாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். உண்மையில் அவர்களுக்கு அதற்கான தகுதி இருக்கிறதா என்று யோசித்துப்பார். அதே நேரத்தில் யாருக்காக கண்ணீர் வடிக்கின்றோமோ அதற்கும் அவர்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று ஒரு நொடி நீ யோசித்துப்பார்.
இத்தனை நாளும் என் குழந்தை தேவையில்லாது தகுதியே இல்லாத ஒருவருக்காக இந்த வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் நினைவில் வைத்துக்கொள். எந்த நேரத்திலுமே நான் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் சட்டென்று அடுத்த நொடி உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ எதை எடுத்து விடுமோ என்ற பயம் வருகின்றதல்லவா? இந்த பயத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொள்ள நீ முன்னே வர வேண்டும். அப்பன் என்னை சரணடைந்த பிள்ளைகள், அதாவது சரணாகதி என்றால் என்ன? என் குழந்தையே, உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய் என்று அர்த்தம். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களையும் சரி, சந்தோஷமான விஷயங்களையும் சரி, எதையும் கண்டு நீ அதிகமாக துள்ளி குதிக்கவோ வேதனைப்படவோ கூடாது. எதையுமே நீ சமமாக பார். உன் கந்தன் நான் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரி செய்து கொடுப்பேன் என்பது அந்த நொடி உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை என்ற ஒன்று உன் அப்பன் என்னால் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கப்படக்கூடிய ஒன்று என்பதனை நீ புரிந்து கொள். என்னை சரணடைந்த பிறகு உனக்கு பயம் எதற்கு? இந்த கந்தனிடத்தில் சரணாகதி அடைந்த என் பிள்ளைக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் ஒரு பொழுதும் தேவையில்லை. உன்னுடைய முயற்சி ஒன்றே உன்னை வழிகாட்டி அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய முயற்சியினால் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் இந்த வாழ்க்கையின் காலம் முழுவதும் உன்னோடு நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த காலத்திலும் அதை விட்டு நீ விலகிவிடக்கூடாது. எப்பேற்பட்ட இன்பத்திலும் எப்பேற்பட்ட துன்பத்திலும் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்வதோடு மட்டுமல்லாமல் சந்தோஷமான மனநிலைக்கும் உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். இறை நம்பிக்கை அதிகம் உள்ளவனை சற்று உற்று நோக்கிப்பார். என்ன நடந்தாலும் அதற்கு அசந்து விட மாட்டான். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதை பெரிதாக எடுத்து கொள்ள மாட்டான். தெய்வத்தின் பாதத்தில் அல்லவா சமர்ப்பித்திருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது இறை பக்தி கொண்டவன் எதற்கும் பெரிதளவில் எந்த ஒரு விஷயங்களையும் வெளிக்கொண்டு வருவதில்லை. எல்லாவற்றையும் தனக்குள்ளே வைத்து கொண்டு தானே தீர்த்து விடுவதாக நிச்சயமாக முன்னே வந்து விடுவான். அதுபோலத்தான் என் குழந்தை நீயும் இந்த வாழ்க்கையில் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து இந்த திருப்பங்களை எல்லாம் தெரிந்து என்னவென்று நீ வாழ்வதற்கு உன்னை தயார்படுத்தி வைத்திருக்கும் பொழுது எல்லா நிலையிலும் கந்தன் உன்னோடு பயணிப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து வருந்தாமல் இனி வரக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்பான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமுமே நடக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கந்த வேலை தொட்ட என் பிள்ளை, உனக்கு வாழ்க்கையில் எதற்கு கவலை? எல்லாமும் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் வந்து கிடைக்க இந்த கந்தன் நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.